ராமர் கோயில் திறப்பு விழாவை ஒட்டி அயோத்தி நகரமே விழா கோலம் பூண்டுள்ளது. இது தொடர்பான தகவல்களை எமது செய்தியாளர் ராமகிருஷ்ணன் அங்கிருந்து வழங்க கேட்கலாம். ராமகிருஷ்ணன், தற்பொழுது அயோத்தி நகரத்தில் என்னென்ன மாதிரியான ஏற்பாடுகள்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? சரியாக எத்தனை மணிக்கு இந்த பிராண பிரதிஷ்டை என்று சொல்லப்படக்கூடிய இந்த சிலை வைக்கக்கூடிய நிகழ்வு நடைபெற இருக்கின்றது? விவரங்கள் எல்லாம் என்ன?
அதாவது அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்ட ராமர் கோவில் கும்பாபிஷேகம் இன்று நடைபெற இருக்கிறது. அதற்கான விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. கடந்த 16ஆம் தேதியிலிருந்து கோயில் வளாகத்தில் பல்வேறு விதமான சிறப்பு பூஜைகள் இன்று வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ராம்லல்லா என்று அழைக்கப்படும் 5 வயது மதிக்கத்தக்க குழந்தை வடிவில் இருக்கின்ற ராமருடைய கல் சிலை கடந்த 18ஆம் தேதி கோயிலினுடைய கருவறையில் வைக்கப்பட்டிருக்கிறது. குழந்தை ராமரனுடைய கண்கள் என்பது துணியால் மூடப்பட்டிருக்கிறது. அந்த துணி என்பது இன்றைக்கு அகற்றப்பட்டு பூஜைகள் நடத்தப்படும். ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெறுவதை ஒட்டி அயோத்தி நகரமே விழா கோலம் பூண்டிருக்கிறது என்று நாம் கூற முடியும். ராமர் கோயில் மட்டுமல்லாமல் அயோத்தி நகரம் முழுவதும் வண்ண வண்ண பூக்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறதுடன் மட்டுமல்லாமல் இரவு வண்ண வண்ண விளக்குகள் ஒளிரப்பட்டிருப்பதை நாம் நேரடியாகவே காண முடிந்தது. ராமர் கோயில் பற்றி சொல்ல வேண்டும் என்றால் கோயில் நுழைவாயிலிருந்து வழிநெடுக்க கோயில் முழுவதும் பல விதமான வண்ண வண்ண பூக்களால் அலங்கரிக்கப்பட்டிருப்பது பார்க்க அழகாக காட்சியளித்தது. மொத்தத்தில் அயோத்தி ராமரும் ராமர் கோயிலும் கும்பாபிஷேகத்திற்கு தயாராகி விட்டார்கள் என்று கூற முடியும். கும்பாபிஷேகத்தை பொறுத்தவரையில் பகல் 12:20 மணிக்கு சரியாக தொடங்கும். முன்னதாக கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் நரேந்திர மோடி இன்று காலையில் டெல்லியிலிருந்து சரியாக 9 மணிக்கு தனி விமானம் மூலம் புறப்படுகிறார். காலை சரியாக 10:25 மணிக்கு அவர் அயோத்தி விமான நிலையம் வந்தடைய இருக்கிறார். அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக ராமர் கோயில் அமைந்திருக்கின்ற அந்த பகுதியில் ஹெலிபேட் அமைக்கப்பட்டிருக்கிறது, அங்கு வர இருக்கிறார். அயோத்திக்கு வரும் பிரதமர் சரியாக 12:05 மணிக்கு கோயில் வளாகத்திற்குள் வர இருக்கிறார். வரும் அவர் ராமர் சிலை வைக்கப்பட்டிருக்கின்ற இடத்திற்கு சென்று கும்பாபிஷேக பூஜைகளில் ஈடுபட இருக்கிறார். அதாவது பிரான் பிரதிஷ்டை என்று கூறப்படும் கும்பாபிஷேகம் என்பது சரியாக 12:20 மணிக்கு நடக்கிறது. பௌஷ் சுக்லா துவாசகி அபிஷேக முகூர்த்தத்தின் போது சரியாக 12:20 மணிக்கு இந்த பிரதிஷ்டை என்பது செய்யப்படும். இந்த பிரதிஷ்டை விழாவை காண ஏராளமான மக்கள் அயோத்தியிலிருந்து மட்டுமல்லாமல் பல இடங்களிலிருந்து, தமிழ்நாட்டிலிருந்து கூட ஏராளமானவர்கள் வந்திருக்கிறார்கள். தமிழ்நாடு உள்ளிட்ட ஏராளமான மாநிலங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் யாரும் ராமர் கோயிலுக்கு இன்றைக்கு அனுமதி இல்லை. பிரதிஷ்டை செய்வதை ஒட்டி பிரதமர் நரேந்திர மோடி, அதே போன்று அதாவது கோயிலினுடைய நிர்வாகிகள், உத்தரப்பிரதேச மாநில ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் ஆகியோர் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். கும்பாபிஷேக நிகழ்வை காண நடிகர் ரஜினிகாந்த், நடிகர் தனுஷ், நடிகைகள் கங்கனா ரணாவத், அதே போன்று நடிகர் அமிதாப் பச்சன் உள்ளிட்டவர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவர்கள் மட்டுமல்லாமல் நீதிபதிகள், ஓய்வு பெற்ற நீதிபதிகள், மாநில முதலமைச்சர்கள், வெளிநாட்டு பிரதிநிதிகள் என ஏராளமானவர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கோயில் முழுமையாக கட்டி முடிக்காமல் கும்பாபிஷேகம் காண்பது சரியல்ல, அது ஆகம விதிகளுக்கு எதிரானது என்று இரண்டு சங்கர ஆச்சாரியர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். அரசியல் கட்சிகளை பொறுத்தவரையில் முழுமையான கோயில் முடிக்காமல் கும்பாபிஷேகம் நடத்தக்கூடாது என்று இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் உக்தி என்று குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருந்தது. எவ்வளவு குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டாலும், எவ்வளவு விமர்சனங்கள் வைக்கப்பட்டாலும் அதையெல்லாம் மீறி தற்போது ஆளும் பாரதிய ஜனதா கட்சி, அதாவது உத்தரப்பிரதேசம் மட்டுமல்லாமல் மத்தியில் ஆளும் பாரதிய ஜனதா கட்சி ராமர் கோயிலை கட்டி தற்போது கும்பாபிஷேகத்திற்காக தயார்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். கும்பாபிஷேகம் என்பது சரியாக 12:20 மணிக்கு நடைபெற இருக்கிறது. 12:20 மணியிலிருந்து சுமார் 40லிருந்து 45 நிமிடங்கள் இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாம் பின்னாடி பார்க்க இந்த பகுதியிலிருந்து சுமார் 150 மீட்டர் தொலைவில் தான் ராமர் கோயில் என்பது இருக்கிறது. இந்த சாதுக்கள் அனைவருமே, என் பின்னாடி வருகின்ற இந்த சாதுக்கள் அனைவருமே ராமர் கோயிலில் நடைபெறுகின்ற இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள செல்வதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் 9 மணியிலிருந்து அனுமதிக்கப்பட இருக்கிறார்கள். அவர்களிடம் நம்ம கேட்கலாம். बाबाजी, बाबाजी अभी आप कहाँ जा रहे हैं?
राम मंदिर के प्रतिष्ठा कार्यक्रम में जा रहे हैं।
अच्छा, कितने बजे शुरू होगा ये, कब तक ये चलेगा?
ये 11 बजे से शुरू होकर 1 बजे तक का कार्यक्रम है।
अच्छा अच्छा, क्या क्या कार्यक्रम होगा सर?
भगवान की प्रतिष्ठा होगी, बाकी और फिर अन्य कार्यक्रम हैं साथ में हैं।
अच्छा अच्छा, आप कहाँ से आ रहे हैं?
राजस्थान से।
राजस्थान से। कितने लोग आए हुए राजस्थान से?
राजस्थान से 90 संत हैं।
90 से।
मैं बिहार से हूँ, मैं रमन निधि
बिहार से आप?
पूरे देश भर से 9000 संत आए हैं।
संत मिशन से हूँ और मैं इसलिए आया हूँ जो 1982 का घटना को मैंने प्रभावित करने के लिए आया हूँ। रमन निधि बिहार।
ठीक है ठीक है। நான் முதல்ல பேசின அந்த சாமியார் வந்து ராஜஸ்தான் மாநிலத்தில் வந்திருந்தார். அவர் இந்த ராமர் கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக சென்றிருக்கிறார். மற்றொருவர் பீகார் மாநிலத்திலிருந்து வந்திருக்கிறார். இது போன்று பல்வேறு மாநிலங்களிலிருந்து ஏராளமான சாமியார்கள் இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக சென்று கொண்டிருப்பதை நாம் நேரடியாகவே பார்க்க முடிகிறது. பிரத்யேகமாக நமக்கு கிடைத்திருக்கின்ற இது மிக முக்கியமான காட்சியாக பார்க்கப்படுகிறது. இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் சரியாக 12:20 மணிக்கு நடைபெற இருக்கிறது. பாதுகாப்பு ஏற்பாடுகளை பொறுத்தவரையில் 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் பிரதமர் நரேந்திர மோடி மட்டுமல்லாமல் அமைச்சர்கள், மாநில முதலமைச்சர்கள், விஐபிக்கள் என 8000க்கும் மேற்பட்டவர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதால் பல அடுக்கு பாதுகாப்பு என்பது போடப்பட்டிருக்கிறது. எந்தவித அசம்பாவித சம்பவங்களும் நடக்காமல் இருப்பதற்கான ஏற்பாடுகள் என்பது முழுமையாக செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. குறிப்பாக உத்தரப்பிரதேச மாநில போலீசார் மட்டுமல்லாமல் கமாண்டோ படைகள், பிரதமரினுடைய சிறப்பு காவல் படை என ஏராளமான போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதை நாம் நேரடியாகவே பார்க்க முடிகிறது. ஆமா, நீங்க பூஜை के लिए இருக்கிறீங்க? हाँ सर, स्वामी जी आप कहाँ से आ रहे हैं?
हम राजस्थान से है, जयपुर जिला है।
अच्छा, थोड़ा आगे आइए।
अखिल भारतीय रामजन्म मंडल जयपुर से है।
हाँ, अच्छा, अभी आप लोग कहाँ जा रहा है? इतना साधु लोग जा रहा है, आप कहाँ जा रहे हैं?
हम राम मंदिर में जा रहे हैं।
हाँ,
आज रामलला की मूर्ति प्राण प्रतिष्ठा है, उसमें जा रहे हैं। और ये अपन हम रुके हुए थे, आज हमारे को 4-5 रोज हो गए आए हुए। ये तीर्थ क्षेत्र पूरब में हम रुके हुए थे, वहाँ पर VIP व्यवस्था दे रखी थी।
अच्छा, आप लोग कितना दिन से यहाँ अयोध्या में रह रहे हैं?
हम यहाँ से 19 तारीख सवेरे आ गए थे, हम सवेरे आ गए थे और जब से हम अयोध्या में ही है।
19 तारीख से, ठीक है। अच्छा, एक मिनट। அவர் ராஜஸ்தான் மாநிலத்தில் வந்திருக்கிறார். அவரை போல ஏராளமான சாதுக்கள் ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்து வந்து 19ஆம் தேதியிலிருந்து அவர்கள் இங்கு தங்கியிருந்து அவர்களுக்கான ஏற்பாடுகள் என்பது மாநில அரசு என்பது செய்திருக்கிறது. இவர்களை பொறுத்தவரையில் இன்றைக்கு ராமர் கோவில் நடைபெறும் கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். கியா கியா காரியக்கிரம் होगा, कितने बजे शुरू होगा कार्यक्रम?
कार्यक्रम 11:30 बजे 11 बजे शुरू होगा और 3.5-4 घंटे का बताया है और उसमें समय लग भी सकता है।
11। अच्छा, समय लग। अच्छा, ये प्राण प्रतिष्ठा कितने बजे लगेगा? सही 12:20 पे लगेगा।
12:20 पे लगेगा।
अभिजीत मुहूर्त, अभिजीत
ये अब मुहूर्त जो निकला है रामलला का,
अच्छा, ये प्राण प्रतिष्ठा कितने बजे लगेगा सर?
12:20 से कुछ मिनट के बाद में, वैसे 15 अभी
अच्छा, ये क्यों 12:20 में क्यों प्राण प्रतिष्ठा करना है?
ये मध्य होता है उसका 12 बजे के बाद में दिन का मध्य आता है ना, उसको अभिजीत कहा जाता है। 15 मिनट पहले 15 मिनट बाद में उसका ऐसा माना जाता है, मध्य का
अच्छा अच्छा, वो समय अच्छा समय है इसलिए।
शुभ समय माना जाता है।
शुभ समय माना जाता है। ब्रह्म संध्या वैसे 12 बजे संध्या, रात्रि संध्या, संध्या काल संध्या और रात्रि 12 बजे की संध्या और सुबह ब्रह्म मुहूर्त की संध्या, चार संध्याएं मानी गई है।
अच्छा, ठीक है, ब्रह्म, ठीक है ठीक है ठीक है। சரியாக கும்பாபிஷேக நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் அந்த பிரான் பிரதிஷ்டா என்பது சரியாக 12:20 மணிக்கு நடைபெறும். அது முக்கியமாக மதியம் என்பதால் அந்த நேரத்தில் கும்பாபிஷேகம் நடைபெறுவது என்பது மிகவும் சிறப்பான அம்சமாக பார்க்கப்படுகிறது. 30 கோடி தேவர்களும் வந்து அதை வாழ்த்துவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதால் தான் இந்த சமயம் என்பது 12:20 மணிக்கு கும்பாபிஷேகம் நடத்த முடிவு செய்யப்பட்டு அதற்கான ஏற்பாடுகள் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கும்பாபிஷேக நிகழ்ச்சி என்பது சிறப்பாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்ற இந்த இந்த வேளையில் பாதுகாப்பு என்பது மிகவும் அதிகமாக செய்யப்பட்டிருக்கிறது. 10,000க்கும் மேற்பட்ட போலீசார் என்பது கோயிலை சுற்றி மட்டுமல்லாமல் அயோத்தியா நகரம் முழுவதுமே வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். आप कहाँ से आ रही है?
हम अगरतला त्रिपुरा से।
त्रिपुरा से आ रही है।
जी।
अच्छा, ये अभी कहाँ जा रही है?
अभी आज रामलाला का प्राण प्रतिष्ठा एंड मंदिर उद्घाटन उसमें जा रहा हूँ।
अच्छा, कितना लोग आप वहीं से आया है?
त्रिपुरा से हम लोग 27 लोग आया।
अच्छा, ठीक है, ठीक है, ठीक है। कितने बजे ये कार्यक्रम शुरू होगा? कि क्या क्या कार्यक्रम होगा, आप थोड़ा बता सकते हैं?
और कार्यक्रम होगा, वहाँ जाने के बाद पता चलेगा। खत में तो लिखा है पहले प्राण प्रतिष्ठा होगा, उसके बाद रामलाला का मूर्ति बैठेगा वहाँ, मंदिर उद्घाटन होगा। ये
कितना साधु लोग आया हुआ है?
ऑल इंडिया का तो बहुत सारे सारे लोग, 4-5 हजार होगा।
अच्छा, இவர்களை பொறுத்தவரையில் இவர்கள் திரிபுரா மாநிலத்தில் வந்திருக்கிறார்கள். திரிபுரா மாநிலத்திலிருந்தும் ஏராளமானவர்கள் வந்து கடந்த பல நாட்களாக அயோத்தியா பகுதியில் தங்கியிருக்கிறார்கள். அவர்கள் இந்த சாதுக்கள் அனைவருமே 5000க்கும் மேற்பட்டவர்கள் பல இடங்களிலிருந்து வந்திருக்கிறார்கள். தமிழ்நாடு, கேரளா, உத்தரப்பிரதேசம், பீகார், அதே போன்று சத்தீஸ்கர் உள்ளிட்ட பல இடங்கள். ஆப் कहाँ से आ रही है?
मैं माँ कौशल प्रांत MP Satna की माँ कौशल प्रांत मध्य प्रदेश से साध्वी निर्मला।
मध्य प्रदेश से आ रही है। अच्छा
मैं साध्वी शक्ति परिषद की संयोजिका हूँ और कृष्ण प्रणामी मंदिर सतना की महंत जी।
अच्छा अच्छा, आप भी आज प्राण प्रतिष्ठा में जा रहे हैं?
प्राण प्रतिष्ठा के निमंत्रण हमें मिला है और देश विदेश से आज 7,500 से ज़्यादा संत यहाँ पर आए हैं।
हाँ।
क्या है कि पहले 4,500 ही का बुलाना था, लेकिन इतने संतों का ये भाव, ये विभोर देखकर फिर सरकार ने बढ़ा दिया तो 7,500 से ज़्यादा संत।
अच्छा, आप कितना दिन से यहीं रह रही है?
मैं 5 दिन से यहीं रह रही हूँ और परमात्मा की कृपा है कि हम लोगों ने इसी आँखों से बाबरी ढलते देखा, इसी आँखों से हम लोगों ने हमारे भाई बहनों को मरते देखा, गोली लगी छाती में, कितने माओ की गोद सुन हो गया, कितने हमारी सुहागिन महिलाओं की सुहाग चला गया।
हाँ हाँ, ठीक है, ठीक है, ठीक है, हाँ ठीक है,
आज परमात्मा की कृपा और मोदी जी और योगी जी की निष्ठा, सारे संतों की ये भजन का प्रताप है कि हमारे जीवन काल में राम जी का प्राण प्रतिष्ठा देख रहे हैं।
ठीक है, हाँ, thank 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 thank.
बोलिए जय श्री Ram.
நாம் நேரடியாகவே பிரத்யேகமாக நமக்கு கிடைத்திருக்கும் காட்சிகள் தான் இது. இந்த சாதுக்கள் அனைவருமே 5000க்கும் மேற்பட்ட சாதுக்கள் பல மாநிலங்களிலிருந்து வந்து இங்கு 5-6 நாட்களாக தங்கியிருந்து சிறப்பு பூஜைகள் செய்தவர்கள் இவர்கள். இன்றைய தினம் ராமர் கோயிலில் நடைபெறும் அந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியிலும் ராமர் கோவிலினுடைய அந்த திறப்பு விழா நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு பூஜைகள் செய்வதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். பூஜையை பொறுத்தவரையில் அந்த பிரான் பிரதிஷ்டா என்பது சரியாக 12:20 மணிக்கு நடைபெறும். அதற்கு முன்பதாக பிரதமர் நரேந்திர மோடி இன்று காலையில் டெல்லியிலிருந்து புறப்பட்டு சரியாக 12:05 மணிக்கு கோயில் வளாகத்திற்குள் அந்த கருவறை இருக்கின்ற இடத்திற்குள் வருவார். சரியாக 12:20 மணிக்கு அந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சி என்பது நடைபெற இருக்கிறது. இதற்கான சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. பிரத்யேகமாக நாம் இந்த சாதுக்கள் அனைவருமே இந்த கோயிலுக்கு செல்வதை நாம் நேரடியாகவே பார்க்க முடிந்த ஒரு காட்சியாக இருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.